அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற தகப்பனாய் இருக்கிறீர், அதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை தெரிந்தெடுத்திருக்கிறீர், அதற்காக உம்மை துதிக்கிறோம். உம்முடைய சொந்த ஜனமாய் எங்களை பிரித்தெடுத்து ஆண்டவரே எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீர், அதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். ரோமர் ஒன்னாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம். சகோதரரே, புறஜாதிகளான மற்றவர்களுக்குள்ளே நான் பலனை அடைந்தது போல உங்களுக்குள்ளும் சில பலனை அடையும்படிக்கு உங்களிடத்தில் வர பல முறை யோசனையாயிருந்தேன். ஆயினும் இதுவரைக்கும் எனக்கு தடை உண்டாயிற்று என்று நீங்கள் அறியாதிருக்க எனக்கு மனதில்லை. இப்ப வந்து பவுல் வந்து ரோமாபுரியில இருக்க விசுவாசிகளுக்கு பேசுறாரு. நான் வந்து புறஜாதிகளுக்கு புறஜாதிகளான மற்றவர்களுக்கு ஆஹ் பலனை அடைந்தது அப்படின்னா சுவிசேஷம் அறிவித்த போது அதை ஏற்றுக்கொண்டு அவங்க வந்து ரட்சிப்பை பெற்றுக்கொண்டாங்க. அது போல உங்களுக்குள்ளேயும் அந்த மாதிரி பலனை அடையணும்னு நான் யோசனையா உங்ககிட்ட வந்து சுவிசேஷம் அறிவிக்கணும் அப்படின்னு யோசனையா இருந்தேன். ஆனா நிறைய தடை இருந்துச்சு, அது உங்களுக்கு தெரியாம இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. கிரேக்கருக்கும் மற்ற அந்நியர்களுக்கும் ஞானிகளுக்கும் மூடருக்கும் நான் கடனாளியே கடனாளியாய் இருக்கிறேன். கிரேக்கர் அப்படின்றது ஞானத்துல சிறந்தவங்க, மற்றவங்க ஞானிகள், மூடர்கள், ஒன்றும் அறியாதவங்க, படிக்காதவங்க, ஞானம் இல்லாத மூடர்கள். இவங்களுக்கும் நான் சுவிசேஷம் அறிவிக்க கடனாளியாய் இருக்கிறேன், கடன் பட்டிருக்கேன். கட்டாயம் சுவிசேஷ பணியை நான் செய்யணும். ஆகையால் ரோமாபுரியில் இருக்கிற உங்களுக்கு என்னால் இயன்ற மட்டும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க விரும்புகிறேன். பவுலோட விருப்பம் என்னன்னா, என்னால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு சுவிசேஷத்தை உங்களுக்கு அறிவிக்கணும்னு விரும்புகிறேன் அப்படின்னு சொல்றாரு. கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். பவுல் வந்து சுவிசேஷம் அறிவிக்கிறதுக்கு எங்கேயும் வெட்கப்படவே இல்லை. தைரியமா எல்லா இடத்துலையும் சுவிசேஷத்தை அறிவிக்கிறவராய் இருந்தாரு.
முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாகிறதற்கு உண்டாவதற்கு அது தேவ பலனாயிருக்கிறது. முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும், கிரேக்கர் வந்து புறஜாதியினர், யூதர்கள் கர்த்தருடைய ஜனங்கள், எல்லா ஜனங்களுக்கும் விசுவாஸ் ஆஹ் விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு ரட்சிப்பு ஏற்படும்படியா அந்த சுவிசேஷம்ன்றது தேவ பலனாய் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. சுவிசேஷம் அறிவிக்கும் போது அதை கேட்டு விசுவாசிக்கிறவங்களுக்கு அது ரட்சிப்பை உண்டு பண்ணும், அது தேவ பலனாய் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கு. தேவன் கொடுக்கிற பலனாய் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப சுவி கிறிஸ்துவின் சுவிசேஷம் அப்படின்னா இயேசு கிறிஸ்து நம்மளோட பாவத்துக்காக தண்டனை ஏற்றுக்கொண்டு அவர் சிலுவையில ரத்தம் சிந்தினாரு. அந்த விசுவாசிக்கிற அதை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும் நம்மளுடைய செயல்களால் அல்ல, தேவனுடைய கிருபையினால நம்ம பாவத்திலிருந்து அந்த இரத்தத்தினால கழுவப்பட்டு பாவத்திலிருந்து விடுதலையாகி நீதிமான் ஆக்கப்படுறோம். இதுதான் கிறிஸ்துவின் சுவிசேஷம். அப்ப நம்ம விசுவாசிக்கும் போது, அந்த சத்தியத்தை விசுவாசிக்கும் போது நம்ம ரட்சிப்பை பெற்றுக்கொள்றோம், பாவத்திலிருந்து விடுதலையை பெற்றுக்கொள்றோம். அதுக்கு அது தேவ பலனாய் இருக்கிறது அந்த சுவிசேஷம். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழை பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி தன் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஆபகூக் ரெண்டாவது அதிகாரம் நாலாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஆஹ் பாவத்தின் சம்பளம் மரணம் சொல்லியிருக்கு. ஆனா இங்க வந்து விசுவாசத்தினால நீதிமான் பிழைப்பான் அப்படின்னு சொல்லியிருக்கு. விசுவாசிக்கும் போது நம்ம பாவத்திலிருந்து விடுதலையாக்கி நம்ம பிழைப்போம். விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி விசுவாசிக்கிறதற்கென்று அந்த சுவிசேஷத்தினால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தினால் உண்டாகும் நீதி அப்படின்னு சொல்லியிருக்கு. இத குறித்து பிலிப்பியர் மூணாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம், விசுவாசத்தினால் உண்டாகும் நீதி. பவுல் வந்து அங்க சொல்றாரு, நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படி நியாயப்பிரமாணத்தினால் வருகிற சுய நீதியை உடையவனாயிராமல். நியாயப்பிரமாணத்தை கை கொள்ளும் போது என்ன என்ன உண்டாகுதுன்னா சுயநீதி உண்டாகுது. நான் செய்தேன் அதனால நீதிமான் ஆகியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சுயநீதி உடையவர்களா இருப்போம். கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் வருகிறதும் விசுவாசத்தின் மூலமாய் தேவனால் உண்டாயிருக்கிறதுமான நீதியை உடையவனாய் இருந்து கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்படும்படிக்கு. அப்ப தேவ நீதி எது அப்படின்னு சொன்னா, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது அந்த விசுவாசத்தின் மூலம் தேவனால நமக்கு நீதி உண்டாகுது. நம்ம நீதிமான் ஆக்கப்படுகிறோம் விசுவாசிக்கிறப்ப. அதுதான் தேவ நீதி. அந்த தேவ நீதிய இந்த சுவிசேஷம் நமக்கு வெளிப்படுத்தி காட்டுகிறது. சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற மனுஷனுடைய எல்லாவித அவபக்திக்கும் அநியாயத்திற்கும் விரோதமாய் தேவ கோபம் வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. சத்தியத்தை, இந்த சத்தியத்தை, இரட்சிப்பின் சத்தியத்தை இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறதன் மூலம் நமக்கு உண்டாகிற தேவ நீதியை குறித்து சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற மனுஷர், அந்த சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்படாம அந்த சத்தியத்தை அடக்கி வைக்கிற மனுஷர், அல்லது மற்றவங்களுக்கு அந்த சத்தியத்தை சொல்லாம அடக்கி வைக்கிற மனுஷர்கள். அவங்க எதனால அப்படி செய்யறாங்கன்னா, அவங்களோட அவபக்தியினாலையும் அநியாயத்தினாலையும் அதை அப்படி செய்யறாங்க. அது அவங்களுக்குள்ள அவங்களுக்குள்ளேயும் பலன் கொடுக்கல, மற்றவங்களுக்கும் அதை சொல்லல. அப்படி செய்யறதுனால தேவ கோபம் வானத்திலிருந்து வெளிப்படுது. தேவனை குறித்து அறியப்படுவது அவர்களுக்குள்ளே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. தேவனை பற்றி அறிந்து கொள்றதுக்கான எல்லா காரியமும் அவங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. தேவனே அதை அவர்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அந்த சுவிசேஷத்தை தேவனே அவர்களுக்கு சத்தியத்தை வெளிப்படுத்தி காட்டியிருக்காரு. ஆஹ் கலாத்தியர் ஒண்ணு பன்னெண்டுல பவுல் சொல்றாரு, இந்த சுவிசேஷத்தை நான் மனுஷரிடத்தில் கற்றதும் இல்லை பெற்றதும் இல்லை, இயேசு கிறிஸ்துவே அதை எனக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு கலாத்தியர் ஒண்ணு பன்னெண்டுல சொல்றார். அப்ப தேவனே அதை வெளிப்படுத்தி காட்டுகிறார் அந்த சத்தியத்தை. எப்படி என்றால், காணப்படாதவைகளாகிய அவருடைய நித்திய வல்லமை, தேவத்துவம் என்பவைகள்.
அவருடைய நித்தியமான வல்லமை, எட்டர்னல் பவர், அதில் அடுத்து தேவத்துவம், டிவைன் நேச்சர், தெய்வீகமான காரியங்கள், தேவனுடைய வல்லமை, இதெல்லாம் காணப்படாதவைகளாகிய இவைகளெல்லாம் உண்டாக்கப்பட்டவைகளினாலே உலகம் உண்டானது முதற்கொண்டு தெளிவாக காணப்படுகிறது, காணப்படும். ஆண்டவரோட சிருஷ்டிப்பின் மூலம் தேவனுடைய வல்லமையும் தேவத்துவமும் நமக்கு தெளிவா காணப்படுது. அதை பார்க்கும்போது நமக்கு தேவனுடைய ஆண்டவர் படைத்த இந்த உலகத்தை, ஆஹ் நம்ம ஆகாயத்தை, இந்த மாதிரி அவருடைய படைப்புகளை நம்ம பார்க்கும்போது அதுல இருந்து நம்ம வந்து காணப்படாத அவருடைய நித்திய வல்லமைகளையும் தேவத்துவத்தையும் நம்ம பார்க்கிறோம். ஆதலால் அவர்கள் போக்கு சொல்ல இடமில்லை. தேவனே அதை வெளிப்படுத்தி காட்டுறாரு. அதனால எந்த போக்கும் சொல்ல முடியாது, காரணம் சொல்ல முடியாது. ஆஹ் போக்கு சொல்ல இடமில்லை. அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். தேவனை அறிந்திருக்கிறாங்க. ஆனா எப்படி அறிந்திருக்கிறாங்க? முந்தின வசனத்துல பார்த்தோம், நம்ம அவங்க அவருடைய படைப்பின் மூலம் அவருடைய வல்லமையும் தேவத்துவத்தையும் அறிந்து கொள்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அப்படி தேவனை அறிந்தும் தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் அவருக்குரிய கனத்தை கொடுக்காம ஸ்தோத்தரியாமலும் இருந்து, ஸ்தோத்தரிக்கிறது அப்படின்றது ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறது. இது ரெண்டையும் ஆண்டவரை நம்ம மகிமைப்படுத்துறதையும் ஆண்டவருக்கு நன்றி சொல்றதையும் அவர் எதிர்பார்க்கிறாரு நம்ம கிட்ட இருந்து. இவங்க அதை செய்யாததுனால தங்களோட சிந்தனையில வீணரானார்கள். அவங்களுடைய சிந்தனையில வீணா போச்சு. சரியானதை சிந்திக்கல அவங்க. சரியானது எது? தேவனை ஸ்தோத்தரிக்கணும், அவரை மகிமைப்படுத்தணும். இப்ப அவங்களோட சிந்தனை சரியான சிந்தனையா இல்லாம போயிடுச்சு. உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது. இங்கிலீஷ் பைபிள்ல ஃபூலிஷ் ஹார்ட் ஹார்ட் அப்படின்னு சொல்லியிருக்கு. அவங்களோட முட்டாள்தனமான இருதயம் இருளடைந்து போயிருச்சு. ஆண்டவரை நம்ம மகிமைப்படுத்தி ஸ்தோத்தரியாம இருந்தோம்னா நம்மளோட இருதயம் வந்து இருளடைந்து போயிரும். அப்ப ஆண்டவருடைய ஆண்டவருக்கு மகிமை செலுத்தும் போது, ஸ்தோத்தரிக்கும் போது நம்ம தேவ பிரசன்னத்தை உணர்கிறோம். அவர் வந்த இடத்துல பிரகாசம் இருக்கும், இருளெல்லாம் விலகி போயிரும். இங்க இவங்க துதிக்காதனால, ஆண்டவரை மகிமைப்படுத்தாதனால அவங்களோட இருதயம் இருளடைந்து போயிருச்சு அப்படின்றத பார்த்தோம். அப்ப இந்த நாள்ல என்னெல்லாம் கற்றுக்கொள்றோம் அப்படின்னா, ஆஹ் பவுல் வந்து சொல்றாரு, நான் எல்லாருக்கும் சுவிசேஷம் அறிவிக்க கடனாளியா இருக்கேன், என்னால இயன்ற மட்டும் நான் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்றாரு. நம்மளும் கூட சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறவங்களா மற்றவங்களுக்கு அந்த சுவிசேஷத்தை சொல்லணும், அது நம்மளோட கடமை. பவுல போல சுவிசேஷம் அறிவிக்க வெக்கப்படக்கூடாது. அந்த சுவிசேஷம் நம்ம ரட்சிப்படையும்படிக்கு அது வந்து தேவ பலனாய் இருக்கிறது. அந்த சுவிசேஷத்தை விசுவாசிக்கும் போது அது நமக்கு ரட்சிப்பை கொண்டு வருகிறது, அது தேவ பலனாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது நம்ம நீதிமான் ஆக்கப்படுகிறோம். நம்மளோட செயல்களால் அல்ல, தேவனுடைய இரக்கத்தினால நம்ம நீதிமான் ஆக்கப்படுகிறோம் அப்படின்றது இந்த சுவிசேஷத்தினால வெளிப்படுத்தப்படுகிறது. அந்த சத்தியத்தை அவபக்தினாலும் அநியாயத்தினாலும் அடக்கி வைக்கிற மனுஷருக்கு தேவனுடைய கோபம் வெளிப்படும். அதனால நம்ம சுவிசேஷத்தை அடக்கி வைக்க கூடாது, மற்றவங்களுக்கு சொல்றவங்களா இருக்கணும். அது நம்மளோட கடமை அப்படின்றத உணர்ந்து செயல்படணும். தேவனை அறியும்படியா ஆண்டவரே நமக்கு அவரை வெளிப்படுத்தி காட்டுறது காட்டுறாங்க. எப்படி காட்டுறாங்கன்னா, அவருடைய படைப்புகள் அவருடைய நித்திய வல்லமையும் தேவத்துவத்தையும் நமக்கு வெளிப்படுத்தி காட்டுது. அதனால யாரும் போக்கு சொல்ல முடியாது. ஆஹ் தே அவர்கள் வந்து தேவனை அறிந்திருக்கிறாங்க, ஆனா தேவனை ஸ்தோத்தரிக்கல, மகிமைப்படுத்தல. அதனால அவங்க சிந்தனையில வீணராயிட்டாங்க. ஆஹ் உணர்வில்லாத அவங்களோட இருதயம் வந்து இருளடைந்து போயிருச்சு அப்படின்றத இந்த நாள்ல நம்ம கற்றுக்கொண்டோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பா, எங்களை ஆண்டவரே நேசித்து, ஆண்டவரே உம்முடைய இரத்தத்தினால எங்க பாவங்களை கழுவி எங்களை நீதிமான் ஆக்கி இருக்கிறீங்க. ஆண்டவரே, இலவசமாய் நீர் எங்களை ரட்சித்திருக்கிறீங்க. உம்முடைய அன்பை ருசித்த நாங்க ஆண்டவரே உம்முடைய சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களாய் காணப்பட எங்களுக்கு கிருபை செய்யுங்க. நாங்க வெக்கப்படாம சுவிசேஷத்தை அறிவிக்க பலனும் கிருபையும் ஞானம் தந்து வழி நடத்துங்க. உம்முடைய படைப்புகள் மூலம் உம்முடைய நித்திய வல்லமையும் தேவத்துவத்தையும் அறிந்து கொள்ள கிருபை தாரும். ஆண்டவரே ஸ்தோத்திர. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் உம்மை மகிமைப்படுத்துகிறவர்களாய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறவர்களாய் காணப்பட கிருபை செய்யுங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் உடைய கரத்திலே கொடுக்கிறோம். உங்க பலத்தால் இடை கட்டுங்க அபிஷேகித்து ஆண்டவரே கரத்தில் எடுத்து பயன்படுத்துங்க. அநேகர் இந்த நாள்ல உம்மை விசுவாசிக்க கிருபை தாரும். நாங்களும் சுவிசேஷ பணியை விருப்பத்துடன் பவுலை போல செய்ய எங்களுக்கு கிருபை தந்து வழி நடத்துங்க. எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.